Hi guys, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தமிழ் ஆசிரியர்கள் தேவைன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரஸ்ட்டில் இருந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஜாபுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியும், என்னென்ன சேலரியில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கம்பெனி பேர் வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் அப்படிங்கிற நிறுவனத்திலேருந்து தமிழ் ஆசிரியர்கள் பெண்கள் மட்டும்தான் தேவை அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா பத்து வேகன்சி இருக்குது. வீடியோ பார்த்துட்டு உடனே வந்து அப்ளை பண்ணுறேங்க. அப்ளை பண்ணுறதுக்கான மெத்தடு இந்த வீடியோ எண்டில் சொல்லியிருக்கிறேன். பணியிடம் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல், வேடசந்தூர், வேடமதுரை பிளாக் இந்த மூணு ஏரியாலையும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா யார் வேணாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஃபுட்டும் அக்கமடேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி தான் அந்த டேட்டு, அதாவது இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுற டேட் வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து கடைசி தேதி நெக்ஸ்ட் மந்த்து இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் இந்த ஜாப்புக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கொஞ்சம் சீக்கிரமே அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா பத்து வேகன்சி இருக்கிறதுனால யார் வேணாலும் எப்போ வேணாலும் அப்ளை பண்ணலாம். டீச்சர் அப்படிங்கிற பொசிஷனுக்கு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாகவே இருக்கும். ஏன்னா அந்த லாக்டவுன் வந்ததுனால நிறைய ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா. இப்போது ஒரு சில ஸ்கூல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுறாங்க. நவம்பர் மந்த்லேருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நைன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஓப்பன் சொல்லியிருக்காங்க. அதனால் நிறைய டீச்சர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் ரெக்ரூட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் இமீடியட்டாக அப்ளை பண்ணுங்கள். அதுக்கான முகவரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. செக் பண்ணிக்கோங்க. இதுக்கான ஃபுல் டீடைல்ஸ் எல்லாமே இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் வச்சிருக்கேன். மொபைல் நம்பர், இமெயில் ஐடி எல்லாமே அங்கே போய் எடுத்துகிட்டு காப்பி பண்ணி மெயில் போடுங்க ரெசியூமை. ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இந்த ஜாப்பை பற்றின டவுட்ஸ் வந்து அந்த ஃபோன் நம்பரில் கால் பண்ணி டவுட் வந்து கிளியர் பண்ணிக்க முடியும். இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கான தகுதி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் M Phil, B Ed, B A, M A, M M Ed படிச்சிருக்கவங்க தாராளமாக இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். Experience இருக்கணும் அப்படின்னு இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒன் இயர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. Both Freshers, அந்த ஃப்ரெஷரும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா Experience ஆன பீப்புளும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஜெண்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி பெண்கள், பெண்கள் மட்டும்தான் அந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். மேபி இந்த வீடியோ நீங்கள் வந்து ஒரு ஜென்ஸாக பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நிறையா ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வயது வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க வரைக்கும் மட்டும்தான் இதுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமான ஒரு கண்டிஷன், நீங்கள் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆகிருக்கக்கூடாது. திருமணம் ஆகாதவர்கள் மட்டும்தான் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இன்சென்டிவ் இன்க்ரிமெண்ட் எல்லாமே இருக்கும் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து சொல்கிறாங்க. திறன் ஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா டீச்சிங் ஸ்கில் வந்து இருக்கணும். இதில் வந்து மற்ற விவரம்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. திண்டுக்கல் பகுதியில் எங்கள் நிறுவனத்தில் வேலை செய்து கொண்டு படிக்கும் பெண்களுக்கு வகுப்புகள் எடுக்க பெண்கள் பெண் ஆசிரியர்கள் தேவை. உணவு மற்றும் தங்கும் விடுதி உண்டு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் இந்த மெயில் ஐடிக்கு உங்கள் சுய விவரத்தை மெயில் பண்ணுங்கள் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மெயில் ஐடி, ஃபோன் நம்பர் எல்லாமே வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த லிங்க்கில் கொடுத்துருக்கேன். போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இப்போ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி மூலமாக உங்கள் மூலியமாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயனுள்ளதாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமையும். நெக்ஸ்ட் நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஜாப்பை பற்றி சந்திக்கலாம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்டோட சந்திக்கலாம். Thank you.